Tea cake செய்கிறதுக்கு நம்ம வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா முட்டையை வந்து கொஞ்சம் முன்னாடி எடுத்து வச்சு ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ இது வந்து பொடி பண்ணி வச்சுருக்க ஜீனி. ஜீனியை வந்து கரெக்டாக அரை கப் மெஷர் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து நல்லா மையாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதையும் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு அடுத்து வந்து நம்ம பட்டர் சேர்க்க போகிறோம். கரெக்டாக நூறு கிராம் பட்டர் வாங்கிட்டு அன்சால்டட் பட்டர் சேர்க்கணும். அதையும் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துட்டு தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அதாவது என்னென்னா உங்களுக்கு பீட்டர் இருந்தால் கூட பீட்டர்லேயும் கலந்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் அஞ்சு எம்எல் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒவ்வொரு பொருட்களாக நம்ம சேர்க்க போகிறோம். மாவு பொருட்கள் மைதா வந்து அரை கப் அளவு மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து பேக்கிங் சோடா கா டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கேக் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வர்றதுக்காண்டி நான் வந்து மில்க் பவுடர் சேர்க்க போகிறேன். மில்க் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா பாக்கெட் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு பாக்கெட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை சலிக்கணும். இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு இதை நல்லா வந்து கிளறி விட்டுட்டோம். கிளறி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்துட்டு மறுபடியும் விஸ்க் வச்சு நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட போகிறோம். பீட்டர் இருந்தாலும் பீட்டர் வச்சு நீங்கள் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு மாவு வந்து நல்லா ரெடி ஆகிடும். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு மூடி பால் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாவு வந்து ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் வரணும். அது வரைக்கும் நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூடி மட்டும் சேர்த்துக்கிட்டேன், கரெக்டாக இருந்தது. இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது முடிஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை டின்னில் ஊற்றிட்டு நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இப்போ அடுத்து வந்து இது நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது இதோட அவ்வளோதான். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ டின்னில் வந்து ஊற்றியாச்சு. இப்போ இந்த நம்ம அடித்து வச்சுருக்க மாவை வந்து டின்னில் வந்து ஊற்றியாச்சு. கீழே ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதை க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து மாவை ஊற்றியாச்சு. இப்போ இதை பேக் பண்ணி எடுக்க போகிறோம். எப்பயும் போல் நூற்றி எண்பது டிகிரியில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனுங்க, both up and down rod on, அந்த ஆப்ஷனில் வந்து வச்சுக்கணும். இது வந்து ப்ரெஸ்டீஜோடது. இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வச்சுட்டு பத்து நிமிஷம் வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ப்ரீ ஹீட் பண்ணி முடித்த உடனே நம்ம டின்னை வந்து உள்ளே ஏற்றிட்டு நம்ம வந்து இதை பேக் பண்ண போகிறோம். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இந்த கேக் வந்து நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கேக் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை வந்து நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு கேக் வந்து அழகாக வந்து தனியாக வெளியில் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி இதை எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், அந்த கீழே நம்ம போட்ட அந்த பட்டர் ஷீட்டையும் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இது நல்லாவே இந்த டீ கேக் வந்து நல்லா சாஃப்டாக கிடச்சிது. பாருங்கள், இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி நான் பாருங்கள் எப்படி இது வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு. நல்லா ஸ்பாஞ்சியான ஒரு டீ கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணி பார்க்கலாம், எப்படி ஸ்பாஞ்ச் மாதிரி வந்திருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். பாருங்கள், இந்த டீ கேக் வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பாஞ்சி டீ கேக் ரெடி.